என் தங்கமே, இன்று உன் அப்பன் கருப்பன் உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்ற செய்தியானது உன்னுடைய தந்தை வழி உறவான ஒரு பெண்ணை பற்றியது. இந்த ஒரு பெண் நடத்துகின்ற விஷயத்தினால் ஒட்டு மொத்தமாக ஒரு குடும்பமே உன்னை எந்நேரமும் நோக்கிக் கொண்டிருக்கின்றது. நீ செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் கவனித்து கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, உனக்கு நடப்பது நல்லது என்று தெரிந்ததும் அங்கே வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. நீ என்னவாக வேண்டும் என்று அவர்கள் முடிவு செய்து வைத்திருக்கிறார்கள். ஏனென்றால் இவர்களுக்கு உன் மீது அத்தனை வன்மம் இருக்கின்றது. உன் தந்தை வழி உறவான இவர்களை சற்று கவனிக்க வேண்டிய நேரம் இந்த கருப்பனுக்கு வந்துவிட்டது. அப்பன் கருப்பன் யார் என்று இவர்கள் உணரவில்லை. கருப்பன் என்ன செய்வான் என்று இவர்கள் அறிந்திருக்கவில்லை. கருப்பன் இவர்கள் வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடத்துவான் என்பதனை உணராமல் இவர்கள் ஆடிய ஆட்டங்களுக்கெல்லாம் அப்பன் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. கருப்பன் அவர்களுக்கு முற்றுப்புள்ளி வைப்பது என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? இவர்கள் யார் என்பதனையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? என் குழந்தையே, உன்னோடு நான் இருக்கும் பொழுது, உன் அப்பன் கருப்பன் உன்னை தொடரும் பொழுது, எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய விஷயங்களை எல்லாம் உனக்கு நடத்தி கொடுக்க நான் முன் வருகிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ கருப்பன் வருகிறார், எதையோ செய்துவிட்டு செல்கிறார் என்று நீ நினைத்துவிடக் கூடாதல்லவா? இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். என்னால் சுலபமாக இவர்களை அழித்துவிட்டு செல்ல முடியும். ஆனால் கருப்பன் நம் வாழ்க்கையில் என்ன செய்கிறார், ஏது செய்கிறார் என்ற கேள்விகள் அடிக்கடி உனக்குள் எழுந்து கொண்டிருக்கின்றது. அது மட்டுமா, கருப்பன் எதையும் செய்யவில்லை என்றும் நீ சொல்லிவிடுகின்றாய். தெய்வத்தை வணங்கி எந்த பலனும் இல்லை என்று நீ சொல்லி புலம்புவதை நான் கேட்காமலா இருந்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, இதையெல்லாம் நான் தெரிந்ததனால்தான் உன் முன்னால் இப்பொழுது வந்து நின்று உன்னிடத்தில் பேசிக் கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, எத்தனை எத்தனை பெரிய சூழ்ச்சிகளை எல்லாம் உன் அப்பன் உன் வாழ்க்கையில் முறியடித்திருக்கிறேன் என்று உனக்கு தெரியுமா? எத்தனை எத்தனை இடர்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் நான் உனக்கு நீக்கி தந்திருக்கிறேன் என்று உனக்கு தெரியுமா? உனக்கு தெரியாது. நான் சொன்னால் மட்டும்தானே அது உனக்கு தெரியும். அதனால்தான் இன்று இத்தனை மோசமான இவர்களை உனக்கு நான் அடையாளப்படுத்திவிட வந்திருக்கின்றேன்.
இவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நின்று நடத்திய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ நிச்சயமாக என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றிலும் உனக்கு நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக தெரிந்து கொள்ளும் பொழுது இந்த சூழ்நிலைகளும் உனக்கு சாதகமாக மாறுவதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். உன்னை சுற்றி நடப்பதையும் உன்னால் என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும். நமக்கு யாரும் இல்லை என்றும் எதுவும் நடக்கவில்லை என்றும் சொல்லி புலம்புவதை காட்டிலும் நமக்கு நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நல்லபடியாக நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். இந்த கருப்பன் உன்னிடத்தில் ஒவ்வொரு நாளும் துரோகத்தை பற்றியும் இந்த வாழ்க்கையிலிருந்து உனக்கு இந்த மனிதர்கள் கொடுக்கின்ற துன்பங்களை பற்றியும் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இந்த நிலையிலிருந்து நீ மீண்டு வர வேண்டும் என்று கருப்பன் ஆசைப்பட்டு கொண்டிருக்கின்றேன். மேலும் மேலும் உனக்கு இன்னல்களை கொடுக்கின்றவர்கள், மேலும் மேலும் உனக்கு துன்பங்களை கொடுக்கின்றவர்கள் எப்பொழுதும் இப்படியே இருந்துவிட முடியுமா? தான் செய்த பாவத்திற்கு பலன்களை அனுபவித்து தானே ஆக வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை இவர்களுக்கு உருவாக்கி கொடுத்திட இந்த கருப்பன் இப்பொழுது முன் வந்து நின்று கொண்டிருக்கின்றேன். யாரும் என்னை அவ்வளவு சுலபமாக நினைத்துவிட முடியாது. யாரும் இந்த கருப்பனை எதுவும் செய்யவில்லை என்று சொல்லிவிட முடியாது. ஏனென்றால் கருப்பன் நடத்துகின்ற ஒவ்வொரு நாடகமும் தான் உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது அரங்கேறிக் கொண்டிருக்கின்றது. நீ கடந்து வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு உன்னையே தெளிவுபடுத்தி கொண்டிருக்கின்றது. என்ன நடந்து விட்டது என்று எண்ணி நீ கலங்கிய பொழுதெல்லாம் உன் அப்பன் கருப்பன் உடனிருந்து உன்னை காப்பாற்றியதை மறந்து விட்டாயா? என் பிள்ளையே, நான் உன்னை தேடி வந்து உன்னை நல்வழிப்படுத்த நினைக்கும் பொழுது அந்த இடத்தில் உன்னை நீ காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் அல்லவா? அந்த நேரத்தில் உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்களை எல்லாம் நீ தெளிவாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? என் பிள்ளையே, சூழ்ச்சிகளை செய்கின்ற இந்த மனிதர்கள் நிச்சயமாக இதுவரையிலும் இந்த வாழ்க்கையில் உன்னால் அத்தனை நன்மைகளையும் பெற்றவர்கள். ஒரு நாளும் இவர்கள் கேட்டு இல்லை என்று உன் குடும்பம் மறுத்தது கிடையாது. எந்த அவசரத்தில் நிற்கிறார்களோ என்று சொல்லி அவர்கள் கேட்காத சமயங்களில் கூட பல உதவிகளை உன் வீட்டில் இருக்கின்றவர்கள் இவர்களுக்கு செய்து கொடுத்திருக்கிறார்கள். இப்பேற்பட்டவர்கள் இந்த காரியத்தை செய்கிறார்கள் என்றால் நிச்சயமாக உன் வீட்டில் இருக்கின்றவருக்கு இது அதிர்ச்சியை கொடுக்கின்றது. நாம் செய்ததற்கு பலனாக இவர்களிடத்திலிருந்து நாம் எந்த ஒரு நன்றியையும் எதிர்பார்க்கவில்லையே. குறைந்தபட்சம் ஒரு அன்பைத்தானே எதிர்பார்த்தோம். அதை கூட செய்யாமல் இவர்கள் இத்தனை பெரிய துரோகத்தை நமக்கு செய்கிறார்களே என்று சொல்லி அவர்கள் வருத்தப்பட்டதுதான் இங்கு மிச்சம். என் குழந்தையே, விரக்தியை உன்னை விட்டு முதலில் விரட்டி அடி. விபரீத எண்ணங்களை தவிர மன நிம்மதி ஒன்றுதான் உன்னுடைய சொத்தாக மாறும். வெற்றி பாதையும் உனக்கு தானாக அமைந்துவிடும் என்பதனை மனதில் கொண்டு சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்களைக் கண்டு கலங்கி விடாதே. நீ நினைத்தது எல்லாமும் இந்த கருப்பனின் அருளால் நடக்கப் போகின்ற நேரம். முதலில் இவர்களுக்கு சரியான பாடத்தை கற்றுக் கொடுக்க வேண்டிய நேரம். என் குழந்தையே, எப்பொழுதும் உன்னை மற்றவர்கள் மத்தியில் அவமானப்படுத்த நினைக்கின்ற இந்த உலகம் உன்னை அசைத்து பார்க்க நினைக்கிறார்கள் என்றால் அது இந்த கருப்பனை அசைத்து பார்த்ததற்கு சமம் என்பதனை மறந்து விட்டார்கள். தன்னம்பிக்கையோடு இருக்கின்ற என் பிள்ளைக்கு என்றும் இந்த கருப்பன் நான் துணையாக இருப்பேன் என்பது உண்மை அல்லவா? என் குழந்தையே, நீ விடாமுயற்சியோடு செய்து கொண்டிருக்கும் காரியத்தில் மிகப்பெரிய வெற்றி உனக்கு கிடைக்கப் போகிறது. இதை உற்று நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார்கள் இந்த பெண். இந்த பெண்ணோடு சேர்ந்து அவளின் குடும்பத்தில் அவள் உடன் பிறந்தவர்களும் அவளுக்கு உடந்தையாகத்தான் நிற்கிறார்கள். அவர்களும் கூட நமக்கு இத்தனை உதவிகளை செய்த இவர்களை நாம் இப்படி நினைக்கலாமா? இவர்களுக்கு கஷ்டங்கள் வரும்பொழுது நாம் உடனிருக்க வேண்டாமா? இவர்களுக்கு துன்பங்களும் வேதனைகளும் வரும்பொழுது நாம் உடனிருந்து இவர்களை காப்பாற்ற வேண்டாமா என்று சொல்வதை விட்டுவிட்டு நன்றியை மறந்த இவர்கள் அவர்களோடு சேர்ந்து கஷ்டத்தை கொடுக்கத்தான் நினைத்து விட்டார்கள். சரி, எல்லாமும் நடந்து கொண்டிருக்கட்டும். என் குழந்தையே, உனக்கு இவர்கள் துணை இருந்தால் என்ன, இல்லாது போனால் என்ன? உன் கருப்பன் நான் இருக்கிறேன் அல்லவா? இந்த பெண்ணானவள் என்ன சூழ்ச்சியை செய்திருக்கிறாள் தெரியுமா? என் குழந்தையே, இவள் உன் குடும்பத்தை கண்டு பொறாமைப்படுகிறாள். இங்கிருப்பவர்கள் எல்லாம் நன்றாக படித்திருக்கிறார்கள், நல்லபடியான வேலைக்கு செல்ல நினைக்கிறார்கள். ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கின்ற திறமையைக் கண்டு இவள் வியக்கிறாள். இது பொறாமை எண்ணமாக மாறி நம் குடும்பத்தில் இருக்கின்ற பிள்ளைகள் எல்லாம் இப்படி இல்லையே, இவர்களுக்கு படிப்பு எதுவும் சரியாக வரவில்லையே, இவர்கள் நல்ல வேலைக்கு செல்லவில்லையே என்று எல்லாம் நினைத்து பொறாமை கொண்டவள் தன் குடும்பத்தில் இருக்கின்ற பிள்ளைகளை மாற்றுவதை விட்டுவிட்டு உன் குடும்பத்தில் இருக்கின்ற பிள்ளைகளுக்கு கெடுதல் செய்ய நினைக்கின்றாள்.
உண்மையாகவே அவரவர் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, அவரவர் வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் நடக்கிறது என்று பார்க்காமல் இவள் தேவையில்லாத எண்ணங்களும் தேவையில்லாத சிந்தனைகளும் கொண்டு வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரம் என் குழந்தை, எக்காரணம் கொண்டும் இனி இந்த சூழ்நிலைகளை நீ விட்டு விடாதே. இதற்கு மேலும் நாம் இவர்களை விட்டு விட்டோமானால் இந்த வாழ்க்கையில் நமக்கு நடப்பது எல்லாம் என்னவென்று நம்மால் ஒருபொழுதும் புரிந்து கொள்ள முடியாமல் போய்விடும். இந்த சூழ்நிலைகளை நாம் கடந்து வருவது எல்லாம் எதற்கானது என்பதனை நம்மால் தெரிந்து கொள்ள முடியாமல் போய்விடும். நம்மை சுற்றி நடந்தது, இந்த வாழ்க்கை நமக்கு கொடுத்தது என்று இவை எல்லாவற்றிலுமே உனக்கான சந்தோஷமான விஷயங்கள் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கிறது என்பதனை நீ மறக்காதே. இந்த கருப்பன் நினைத்து விட்டால் உன் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் சரியாக நடத்திவிட முடியும். உன்னை சுற்றி இவர்கள் செய்கின்ற அக்கிரமங்களையும் அராஜகங்களையும் இந்த கருப்பனால் ஒடுக்க முடியும். ஆனால் இவர்கள் எந்த எல்லை வரை செல்வார்கள் என்பதனை நீயும் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இவர்கள் இத்தனையையும் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது அறியாமல் இவர்களை தலையில் தூக்கி வைத்து ஆடிக்கொண்டிருக்கின்ற உனக்கு இதுவும் வேண்டும், இதற்கு மேலும் வேண்டும் என்று நீ நினைக்கின்ற அளவிற்கான ஒரு பாடத்தை தான் கருப்பன் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். இந்த சூழ்நிலைகளை எல்லாம் என் பிள்ளை கடந்து நீ வாழ வேண்டிய நேரம். இந்த தருணங்களை எல்லாம் உணர்ந்து நீ வெற்றியை முழுமையாக பெற வேண்டிய நேரம். என்னாலும் உனக்கான பெருமகிழ்ச்சியை நீ நிறைவாக ஏற்றுக்கொள்ள வேண்டிய தருணம். கருப்பனின் அருளோடு உன் வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களும் உனக்கு நடக்கப் போகின்ற நேரம். இனி எதற்கும் கலங்காமல் உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை எண்ணி நீ நிச்சயமாக முழுமையான மனநிறைவோடு இதையெல்லாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. கருப்பன் சொன்ன வார்த்தைகள் எல்லாம் உனக்கு நினைவிருக்கிறதா? தீமைகளை செய்கின்றவர்களை அருகில் வைத்துக்கொண்டு அவர்களுக்கு நீ இடம் கொடுத்து கொண்டிருப்பாயானால் அவர்கள் ஆடாத ஆட்டத்தை எல்லாம் ஆடிவிட்டு உனக்கு ஒரு நல்ல பாடத்தை கற்றுக் கொடுக்காமல் சென்று விடுவார்களா என்ன? குழந்தைகளுக்குள் பாகுபாடுகளையும் குழந்தைகளுக்குள் பொறாமை எண்ணங்களையும் வளர்த்து கொண்டிருக்கின்ற இவர்களை எல்லாம் நாம் ஒருபொழுதும் நம்மோடு சேர்த்து கொள்ள முடியாது. ஒரு பொழுதும் இந்த வாழ்க்கையில் நம்மோடு நாம் உறுதியாக வைத்திருக்க முடியாது. நம்மை தேடி இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுத்தாலும் அதையெல்லாம் என்னாலும் நாம் சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி என் பிள்ளை நீ வருந்தாதே. உன்னை சுற்றி நடப்பது எல்லாவற்றையும் நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளையும் நிச்சயமாக என் குழந்தை நீ நிறைவாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் வரை இனி உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் உன்னை நிறைவாக சந்தோஷப்படுத்திக் கொண்டே இருக்கட்டும். தெளிவில்லாத எண்ணங்களை எல்லாம் உனக்குள் இருந்து எடுத்து உன்னை பேரதிசயப்படுத்தட்டும். இவர்களுக்கு கிடைக்கக்கூடிய தண்டனை இவர்களின் பிள்ளைகளாலேயே இவர்களுக்கு கிடைக்கப் போகிறது என்பதுதான் உண்மை. இவர்களினுடைய குழந்தைகளின் ஒவ்வொருவரின் நடவடிக்கைகளும் சரியில்லை. எப்படி இவர்கள் அடுத்தவர்களை கெடுக்க நினைத்தார்களோ அந்த பாவம் எல்லாம் இவர்கள் தலையில் வந்து விடிந்திருக்கின்றது. தவறான முடிவுகளை எடுக்கிறார்கள், தவறான மனிதர்களோடு பழகுகிறார்கள், தவறான விஷயங்களை எதிர்பார்த்து நிற்கிறார்கள். வாழ்க்கை முழுமைக்கும் எப்பொழுதும் தவறான விஷயங்கள் மட்டுமே இவர்களுக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்தில் இதையெல்லாம் நிச்சயமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த தருணத்தில் இதையெல்லாம் நிச்சயமாக நாம் என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கருப்பன் செய்கின்ற சூழ்ச்சிகளை உணர்ந்து இவர்களுக்கு இனி நான் கொடுக்கக்கூடிய பாடத்தை எல்லாம் நீ கண்குளிர காணத்தானே போகின்றாய். உன் வீட்டில் இருக்கின்ற பிள்ளைகள் எல்லாம் என்னவாக வேண்டும் என்று இவர்கள் எண்ணினார்களோ அதுவெல்லாம் அவர்கள் குடும்பத்தில் இருக்கின்ற பிள்ளைகள் அந்த பாவத்தை தூக்கி சுமக்கப் போகிறார்கள். இவர்கள் நினைத்தது போல உன் குடும்பத்தில் ஓர் அழிவு ஏற்பட வேண்டும் என்று எண்ணிய எண்ணங்கள் எல்லாம் பொய்யாகி அவர்கள் குடும்பத்தில் பேரழிவு ஒன்று நடக்கப் போகின்றது. தன்னை சுற்றி வருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என்னவென்று இவர்கள் நினைத்தார்களோ அதற்கெல்லாம் சரியான பாடம் கிடைக்கப் போகின்றது. நடக்கக்கூடிய சந்தோஷங்களை இனிமேல் கண்குளிர காண வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. ஒருபோதும் என் பிள்ளை இவர்கள் நன்றாக இருக்கக்கூடாது என்று நீ நினைத்தது கிடையாது. இவர்கள் இத்தனையையும் உனக்கு செய்கிறார்கள் என்று சொல்லும் போது கூட என் குழந்தை நீ என்ன நினைப்பாய் தெரியுமா? கருப்பா, அவர்கள் அவர்களாகவே இருந்துவிட்டு போகட்டும், என் அருகில் வருவதை மட்டும் தடுத்து நிறுத்து, மற்றபடி அவர்களுக்கு எந்த கஷ்டங்களையும் கொடுக்க வேண்டாம் என்றுதான் என் குழந்தை நீ சொல்வாய். உன்னை பற்றி எனக்கு நன்றாக தெரியும் அல்லவா? இந்த கருப்பனுக்கு உன்னை பற்றி நன்றாக தெரியும் அல்லவா? அதனால் அப்பன் ஒருபொழுதும் உன்னை நான் தவறாகவோ உன்னுடைய மனதை நான் நிச்சயமாக வேதனைப்படுத்தவோ நினைக்க மாட்டேன். என் பிள்ளையே, கருப்பனுக்கு எது சரியென்று படுகின்றதோ, இந்த கருப்பனுக்கு எது உண்மை என்று தோன்றுகின்றதோ அந்த விஷயத்தை உன் வாழ்க்கையில் நான் எப்பொழுதும் உனக்கு சரியாக நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே.
எப்பொழுதும் உனக்கு இந்த வாழ்க்கையில் இதையெல்லாம் நான் நல்லபடியாக நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை தேடி இந்த வாழ்க்கையின் ஒட்டுமொத்த உச்சத்தையும் நான் காண்பித்து கொடுக்க தயாராக இருக்கின்றேன். எந்த நேரத்திலும் உன்னை தொடர்ந்து வந்து உனக்கான மகிழ்ச்சியை நான் உன் வசமாக்கி கொடுக்க தயாராக இருக்கின்றேன். அதனால் நடந்ததை எல்லாம் எண்ணி கலங்காதே. உனக்கு நடக்கக்கூடிய சந்தோஷங்களை எல்லாம் உறுதியாக எண்ணிக்கொள். எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு பேரதிசயங்கள் நடக்கும் என்பதனை நீ புரிந்து தெரிந்து நடந்து கொள். அதுபோதும் என் தங்கமே. இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.